29 வயதே வாழ்ந்து மறைந்தாலும் தமிழ் திரைப்பட உலகில் ஆழமான முத்திரையை பதித்த பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஒரு சிறந்த தமிழறிஞர், சிந்தனையாளர், பாடலாசிரியர் ஆவார்.
கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வதொன்னும் புரியலே, ஏழைக்கு காலம் சரியில்லை.
எளிமையான தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பாடி நீங்கா புகழ் பெற்றவர்.
நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும். சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சத்திரம்தான் உனக்கு இடம் கொடுக்கும்.
பள்ளிப்படிப்பு மட்டுமே படிக்க முடிந்த கல்யாணசுந்தரம் திராவிட இயக்கத்திலும் கம்யூனிசத்திலும் பாடுபட்டுக் கொண்டிருந்தவர். பாரதிதாசன் நடத்திய குயில் பத்திரிகையில் பணிபுரிந்தவர். 19வது வயதிலேயே கவி புனைவதில் அதிக ஆர்வம் காட்டியவர்.
குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா கொரவனுக்கு சொந்தம். கட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடிதான் சொந்தம்.
இவருடைய பாடல்கள் கிராமிய பண்ணை தழுவியவை. பாடல்களில் உருவங்களை காட்டாமல் உணர்ச்சிகளை காட்டியவர்.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொலையில் வைக்கா வெட்டி சம்பா பயிர பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்போ உள்ள மறைஞ்சிருக்கு.
திரையுலகில் பாட்டாளி மக்களின் ஆசைகளையும் ஆவேசத்தையும் பாடல்களாக இசைத்தார்.
கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது, இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனா, இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனா பதுக்கிற வேலையும் இருக்காது.
இளம் பிராயத்திலேயே விவசாய சங்கத்திலும் பொதுவுடைமை கட்சியிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். நாடகக் கலையில் ஆர்வமும் பற்றும் கொண்டிருந்தார். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் மறைந்த தினம் 1959 அக்டோபர் 8.